உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ஆலயம் மேட்ரிமோனி டிவியில் பெண் சகோதரிகளுக்காக இந்த வீடியோ. கடக ராசிக்கார பெண்கள் எந்த ராசிக்கார கணவனை அடைந்தால் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இதுதான். இந்த நிகழ்ச்சியை தொடர்வதற்கு முன் இதுவரை இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி புதிதாக வந்தவர்களுக்கு பழைய வீடியோக்கள் தேவைப்பட்டால் 9842208655 உங்களுடைய லக்னம் அல்லது ராசி எதுவோ பண்ணுங்க. நான் உங்களுக்கு இந்த சேனலில் உள்ளதை அனுப்புகிறேன். என்னுடைய பர்சனல் சேனல் ஆலயம் சாமிநாதன் டிவி, அதிலிருந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அதே மாதிரி வரன் தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் பெண்களுக்கு இலவசமான பதிவு இப்போ போய்கொண்டிருக்கிறது. அதை நாங்களே சோசியல் மீடியாவில் டெவலப் பண்ணுறோம். உங்கள் மகளுடைய ஃபோட்டோ இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உங்களுடைய அட்ரஸ் எந்த மெயில் ஐடியும் இல்லாமல் எங்களுடைய ஆஃபீஸ் நம்பரை கொடுத்து 8903821987, இது ஆலயம் மேட்ரிமோனியினுடைய நம்பர். இந்த நம்பரில் ப்ரமோட் பண்ணி ஏதாவது வரன்கள் வந்தால் உங்களுக்கு தகவல் கொடுக்க தயார். அதே மாதிரி ஆண்கள் குறைந்த கட்டணத்தில் உங்களுடைய ஜாதகத்தை பதிவு செய்து நல்ல வரன்களை பெறும்படி நாங்கள் அன்புடன் அழைக்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் திருமண வரன் பொருத்தம் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9842208655 இதில் அனுப்புனீங்கன்னா நோ மேட்சிங் அப்படின்னா பணம் வாங்குறதில்லை. மேட்சிங் இருந்தால் ஒரு குறைந்த தொகையை வாங்கி கொண்டு மன நிறைவாக நாங்கள் உங்களுக்கு நல்ல வரனை அமைத்து தருகிறோம். சரிங்களா? உணர்ச்சி வசப்பட்ட வேகமான பரபரப்பான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய பாசக்கார சகோதரிகள் தான் கடகராசி சகோதரிகள். எந்த இடத்திலும் எந்த ஒரு சம்பவங்கள் நடந்தாலும் அங்கு தாயை போன்று உடனிருந்து நல்ல எல்லாரையும் கவனிக்கக்கூடிய உதவி செய்யக்கூடிய பெண்கள் தான் கடகம். ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது என்று ஏன் சொன்னார்கள்? மாமியாருக்கெல்லாம் ஆகாம இருக்காது, ஆகும். அதாவது தன்னுடைய கணவருக்கு அறுசுவை உணவை அற்புதமாக தயார் செய்து நல்ல நேற்று வந்த மனைவியாகிய ஆயில்ய நட்சத்திரம் கடகம் கணவனை நன்கு கவனிக்கும் பொழுது அவங்களுடைய தாயாருக்கு அது பெரிய பொறாமையாகும். அதனாலதான் அந்த அடுப்படை கிச்சனை இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்க கூடாது. ஷேர் பண்ணிக்கினாங்கன்னா சிக்கல். அதனால என்ன செய்யணும், இந்த மாமியார் இருக்கிற வரைக்கும் அவங்க சமைக்கிறாங்களா விட்டுறணும். இல்லாத போது நம்ம சமைக்கணும். அது கணவர்கிட்ட ஒரு வார்த்தை, என்னை புகழ்ந்து பேசாதேன்னு சொல்லிடணும். இதெல்லாம் அவங்க அம்மாளுக்கு நேரம் மனைவியை புகழ்ந்து பேசி மாட்டிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எனவே ஆயில்யம் என்றால் மாமியாருக்கு ஆகாதுங்கிறதுக்கு நல்ல என்னுடைய விளக்கத்தை அற்புதமாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. இந்த வீடியோ என்ன அப்படின்னா, கடகராசிக்கார பெண்கள் உணர்ச்சி வசமாகக்கூடியவர்கள், யதார்த்தமானவர்கள், தாயன்பு உடையவர்கள், பாசக்காரர்கள், நட்புக்கு நல்ல இலக்கணம், நிறைய நண்பர்கள் உடையவர்கள், எல்லாரும் சோசியலாக பழகக்கூடியவர்கள். அதனாலதான் நிறைய கணவன்மார்னால சந்தேகப்படுற சூழலுக்கெல்லாம் வர்றாங்க. சந்தேகப்படும்படியாக எந்த தவறான செயல்களும் இந்த சகோதரிகள் செய்வதில்லை. ஆனால் எந்த இடத்தில் ஒரு ரயில் சிநேகம், ஒரு இடத்தில் புதுசாக ஒரு இடத்துக்கு போனோம்னாலும் அங்கே பழகிடுவாங்க. அதுதான் அவங்களுடைய மிஸ்டேக். அதனாலதான் நண்டுக்கு இடம் குடையல் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த ராசியினுடைய சமசப்தம ராசி எப்படி இருக்கும்? மகரம். மகரத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகம், உழைப்பு அதிகம், தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் விருப்பம் இல்லாமை, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறது, எதையுமே பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அதிகமான புத்துணர்ச்சியை தரக்கூடிய கடகராசிக்காரர்கள் நல்ல மேடு ஃபார் ஈச் அதராக இருப்பார்கள். சரிங்களா? அடுத்தது கும்ப ராசி. இந்த கடகராசிக்கார பெண்கள் கும்பராசிக்கார ஆண்களை திருமணம் செய்யும் பொழுது கடகராசி எப்போதுமே பளிச்சென்று ரகசியத்தை மறைக்காமல் எதையுமே நினைத்தும் உடனே நடைமுறைப்படுத்தணும் என்று இருக்கக்கூடிய இவர்கள் தன்னுடைய ரகசியமான மனிதராக தனக்கு 8ஆம் ராசியாக வருவதால் இது மாதிரி உள்ளவர்கள் இணைப்பது அவாய்ட் பண்றது நல்லது. அதாவது பெண் ராசிக்கு 8ஆம் ராசி ஆண் ராசி, அது கும்பம். கும்பம் தனிப்பட்ட முறையில் அவங்கள நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். அவங்க அற்புதமான மனிதர்கள், அது வேற. 4 செவத்துக்குள்ளார குடும்பம்னு வரும்பொழுதுதான் இன்னாருக்கு இன்னார் கணவன் மனைவியா வரும்பொழுது அவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு இவங்க மேட்ச் ஆகிறது இல்லை. சரி, அடுத்தது கடக ராசிக்காரர் தன்னுடைய 9வது ராசியாகிய மீன ராசிக்காரரை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது இவர்னால் நல்ல ஒரு அனுகிரகம், அதே மாதிரி ப்ரமோஷன், அதிர்ஷ்டம், தெய்வ நம்பிக்கை, இவங்களை நல்ல டெவலப் பண்ணி விடுறதுக்கு உண்டான அமைப்புகள்ல இருப்பாங்க. கடகராசி தன்னுடைய 9வது ராசி பாக்கியஸ்தானத்தினுடைய பாக்கியாதிபதியாக கருதப்படுகிறது. பாக்கியம் என்றால் அதிர்ஷ்டம், லக். அப்போ இந்த கடகராசிக்கார பெண்கள் மீனராசிக்காரங்களை திருமணம் செய்யும் பொழுது நல்ல அளப்பரிய செல்வங்களையும் முன்னேற்றங்களையும் மன மகிழ்ச்சியையும் பொன்பொருள் ஆடை ஆபரணம் மண் மனை வாகனாதிபதி யோகங்களையும் பெறுகிறார்கள்.
இந்த நெருப்பு ராசி, நீர் ராசி, இதற்குள்ளார ஒரு பாண்டிங் இருக்கும். தண்ணீர் அப்படிங்கிறதையே கொதிக்க வைக்கிறது நெருப்பு. அப்படிப்பட்ட நெருப்பையே அணைக்க வைப்பது தண்ணீர். ஆக நீரும் நெருப்பும் எப்படி சார் சேர்ப்பீங்கன்னு கேட்பாங்க. இது சரராசி, சரராசி. அதுபோக இவங்களுக்கு காரியமாற்றக்கூடிய 10வது ராசி. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ, ட்ரீம் பண்றாங்களோ, கனவுகள் காண்கிறாங்களோ, அது எல்லாத்தையும் இந்த மேசராசி கணவன் அதை ஈடேற்றி தருவார். புரியுதுங்களா? அடுத்தது ரிஷப ராசி. தன் ராசிக்கு அதிபதியாகிய சந்திரன் இங்கு ஆட்சி பெற்றும் ரிஷபராசியில் சந்திரன் உச்சம் பெற்றும் இருப்பதால் இந்த பெண்ணினுடைய ஒவ்வொரு சிந்தனைகளையும் ரிஷபராசிக்கார கணவன் அதை செம்மையாக, அதை பல எப்படி சொல்றதுன்னா பல மடங்கு இவங்களுடைய சிந்தனையை லாபகரமாக ஆக்கி கொடுக்கக்கூடியவர். புரியுதுங்களா? அடுத்தது 12வது ராசி. எப்பொழுதுமே கடக ராசி பெண்ணாக இருந்து மிதுன ராசி ஆணாக இருக்க வேண்டும். 12வது வீடு கோடி வீடு, கடைசி வீடு. ஒரு நல்ல நட்புறவு, ஈர்ப்பு விதி, ஈர்ப்புத்தன்மை அவங்களுக்கு இருக்குங்கிறத கணிக்கப்படுகிறது. அடுத்தது பரமசிவன் பார்வதி என்று சொல்லக்கூடிய இந்த சிம்ம ராசி ஆண் ராசியாகவும் கடகராசி பெண் ராசியாகவும் அமைந்தால் ஒரு அம்மையப்பனும், அம்மையப்பன் எப்படியோ தாய் தகப்பன் அது மாதிரி அந்த குடும்பத்தை நல்ல விதமா தலைமை தாங்கி நல்ல வழிகாட்டுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக இது ரெண்டு பேரும் நல்ல அற்புதமான காம்பினேஷன்ஸ். சரிங்களா? அடுத்தது கன்னி ராசி. இவருடைய முயற்சியை வெற்றிகரமாக ஆக்கக்கூடியவரும் யதார்த்தவாதியும் அதே நேரத்தில் நல்ல தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்யக்கூடியவராகவும் இவங்களை ப்ரமோட் பண்ணக்கூடியவர்களாகவும் இருப்பார். பார்த்தீங்களா? அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரருக்கு காரியம் ஆற்றக்கூடியது மனைவியினால் கடகம். துலாம் ராசிக்காரர் ஆண் இந்த மாதிரி கடகராசிக்கார பெண்ணை திருமணம் செய்யும் பொழுது அவங்க பேர்ல பிஸ்னஸ், தொழில் இப்படி எல்லாமே ஏற்றமாக இருக்குமே ஒழிய இறக்கமாக இருக்காது. ரைட். அடுத்தது இந்த விருச்சிக ராசி. இது வசியமான ராசி என்று சொல்லப்பட்டாலும் பெண் ராசிக்கு 5வது ராசியாகவும் ஆண் ராசிக்கு அது 9வது ராசியாகவும் இருந்தால் 5 9 திரிகோண காம்பினேஷன்ஸ் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டெவலப்மெண்ட், அறிவை பயன்படுத்துதல், நல்ல முன்னேற்றம், பிரபல யோகம், அதிர்ஷ்டம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டால் வாழ்க்கை மிக சிறப்பானதாக அமையும்.
பெண் ராசிக்கு 8ஆம் ராசி தனுசு ராசியாக இருப்பது, தனுசு ராசியினுடைய கணவன் ஒழுக்கம், நேர்மை, நல்ல பண்பாடு, தன் நம்பிக்கை, நல்ல குடும்பஸ்தராக இருக்கக்கூடியவர். இவருடைய 8வது ராசி தான் நீங்க. ஆனால் இது சுப சஷ்டாஷ்டக வர்க்கம். ஆக புரிஞ்சுக்கிட்டீங்களா? நாம் கடகராசிக்கார பெண்கள் நமக்கு அமையக்கூடிய ராசிக்காரர்களுடைய குணங்களை எல்லளவும் தெரிந்து கொண்டு விட்டால் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி சிறப்பாக செயல்படும் என்பது இந்த பதிவினுடைய நோக்கம். அடுத்த பதிவில் கடக லக்கணக்காரர்களுக்கு கணவனோ அல்லது மனைவியோ, இந்த இதுதான் லக்கணம்னு வைங்களேன், 7ஆம் பாவாதிபதி சனி, இவர் எங்கிருந்தால் என்ன பலன்கிறத மிக அற்புதமான வீடியோ செய்ய போகிறோம். அந்த 7ஆம் பாவாதிபதி லக்கணத்தில் இருந்தால் எப்படி, அந்த ஏழுக்குடையவன் 12ஆம் இடத்தில் மறைந்தால் எப்படி, ஏழுக்குடையவன் 2ஆம் இடத்தில் இருந்தால் எப்படி. ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய 7ஆம் பாவாதிபதி எங்க இருக்கிறார்? 7ஆம் பாவாதிபதி எனக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். மனைவி வியூகம் வகுத்து கொடுக்குறாங்க ஒரு தொழில் செய்யறதுக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கணும். அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.